KALUGUR 3.
ஏ அவங்களுக்கு போனஸ் ரைட் அவுட்.
எங்களுக்கு சிறப்பு பரிசாக 501 வழங்கிய கண்ணன் ஆசாரி KK பட்டி சுதாகர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அழகர் அண்ணன் எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய அழகர் அண்ணன் செவலூர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
நல்ல ஜோக்கர்
சேர்றோம். எங்களுக்கு சிறப்பு பரிசாக 1001 வழங்கிய சஸ்மிதா வல்கனைசிங் செவலூர் அழகர் அண்ணன் அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்த டீம்
பொன்னாட போதுங்கப்பா.
5-2 favour of Kalugur.
மேல வர ஏண்டா.
மேல மேல ஏத்தாத, மேல அந்த லைட்டு தெரியுது, டிம்மா இருக்கும். இறக்கி வச்சுக்க, லைட்டா தூங்கிக்க. போதும் போதும். அப்படியே வச்சு அப்படியே போயிடு. ரைடு பாடும்போது அவர் மாதிரி காமிச்சிட்டு
மேல ஏத்தா மேல ஏத்து.
மேலே ஏத்தணுமா அந்த லைட் தெரியும், இதுதான் தெரியாது.
எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 501 வழங்கிய கண்ணன் ஆசாரி சுதாகர் அவர்களை வருக வருக என்று மன்றத்தின் சார்பாக வரவேற்கிறோம்.
ஹலோ. சிறந்த ஆட்ட நாயகனுக்கான கோப்பை தெய்வ திரு TC Chinnaiya அவர்களின் நினைவாக டி ஜெகதீஷ் ஆர்மியன் பிரதர்ஸ் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
5-2 முன்னிலையில் KALUGUR.
அந்த சைடுல உட்கார்ந்திருக்க சேர்லாம் கொஞ்சம் கோச்சுக்காம கொடுங்கண்ணே. சிறப்பு விருந்தினர் வர்றாங்களாம்.
KALUGUR third raid. Do or die.
ஓ மச்சான், அங்க ஒன்று இருக்கு பாரு.
ஏய் எங்கடா எடுத்துக்கிட்டே போற? டி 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 இன்னும் போறேன்டா.
Mavathur third raid.
ஐயோ எரியுதுடா. ராஜாளிப்பட்டி போச்சு, மணப்பட்டி போச்சு. இருவரும் உடனடியாக களத்தில் இறங்குகிறார்கள். ஜூம் விடுறாங்கடா.
இரு அணிகளும் சம புள்ளிகள் 5-5.
இது என்ன அப்புறம் மைண்ட் செட்டு மாதிரி போறேன்.
ஹலோ பாய், ரோட்ல
ஒரு குசுவை பிடிச்சி கேமரா
புரியல. ஆ போறேன் பாய், கூப்பிட்றேன்.
பிடிச்சிட்டேன். போச்சா இல்லையா?
எங்களுக்கு இரவு பகல் பார்க்காமல் லயன் நம்பர் பார்த்துக் கொண்டிருக்கும் டேனியல் சரவணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
முதல் பாதி இடைவெளியில் Mavathur 6 புள்ளிகளும் KALUGUR 5 புள்ளிகளும். ஒரு புள்ளி முன்னிலையில் குட்டி பாய்ஸ் மாவத்தூர்.
டேனியல் சரவணன் 2 நாளா ஊர்ல ஆளே இல்லையாமா, நீங்க என்ன லயன் எம்பியர்ன்றீங்க?
மேடை மேடை
எங்களுக்கு சிறந்த நன்கொடைகள் வழங்கிய அனைத்து நல் உள்ளங்கள் யாரா இருந்தாலும் கொஞ்சம் கோச்சுக்காம, ஏன்னா கூட்டத்துல நைட்ல தெரியாது, உங்களை இந்த சொல்லலைன்னு எதுவும் நினைச்சுக்க வேணாம். கொஞ்சம் கோச்சுக்காம ஸ்டேஜுக்கு வர பாருங்க. ஏன்னா கொஞ்சம் கூட்டத்துல யாரையும் பார்க்க முடியாது. அதுக்காக கொஞ்சம் நீங்களே கொஞ்சம் முன்னாடி வந்தா கொஞ்சம் சிறப்பா இருக்கும். எங்கள் அழைப்பினை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கும் சண்முகம் அண்ணன் ஐடிசி திமுக கழகம் அவர்கள் அண்ணன் அவர்களை பச்சைக்குறை ஊரல் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
இன்னொரு ஆளு நிக்கிறான் பாரு அவன். இன்னொருத்தன்
இல்ல இல்ல கவுன்சிலர் தான் போட்டுருவோம்.
தள்ளி விட்டுறாங்கடா பொறுமையா.
அப்புறம்
ஆமா
நவமணி டேய் பாக்ஸ் சவுண்டு கம்மியா இருக்கு.
மாப்பிள கலக்கலா இருக்கே அந்த பிள்ளைய பாக்க, என் தங்கச்சியை பாக்குறதுக்காண்டி டீச்சர் அடிக்கிறான்.
ஹலோ
அதான் சைக்கிள்
ஹலோ,
சைக்கிள் என்னடா அப்படி சொல்லுது?
தனியா வாடா போடா.
எங்களது அழைப்பினை ஏற்றி விழாவினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் எஸ் கிருஷ்ணமூர்த்தி RPF kuthraikuthipatty அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
போடு போடுன்னு போடுதுல.
எங்களது அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் எஸ் கிருஷ்ணமூர்த்தி RPF kuthraikuthipatti அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
KALUGUR third
போய் குத்திட்டேன் ஒருத்தர் மேல விழுந்து எங்க ஊருக்காரர் எங்க என்னமோ
சரி.
அப்புறம் ஒரு பொண்டாட்டி வந்தா நான் காலேஜ் கிளம்புன்னு களத்துல இருந்து சைக்கிள ஒரே கண்டுக்கு இழுத்து கொண்டு போய் அடிக்க ஒழுங்கா வண்டி
சிறப்பு பரிசுகள் வழங்கிய நல் உள்ளங்கள் யாரா இருந்தாலும் கொஞ்சம் கோச்சுக்காம
MAVATHUR third
கொஞ்சம் மேடைக்கு வரும். ஏன்னா கொஞ்சம் இருட்டுல கொஞ்சம் பார்த்துருப்போம், பார்க்காம இருப்போம். இந்த சொல்ல யாரும் கோச்சுக்க வேணாம். சிறப்பு பரிசு வழங்கிய நல்ல உள்ளங்கள் யாரா இருந்தாலும் கொஞ்சம் பார்த்துருந்தா ஓகே, பார்க்காம எங்க கண்ணில் பண்ணல அப்படின்னா கொஞ்சம் கோச்சுக்காம ஸ்டேஜுக்கு வந்துருங்க, எதுவும் கோச்சுக்க வேண்டாம்.
நேற்று போனா ஆடா போத நேற்று அது ஓமணும் தானே உனக்கு? யார் யாருக்கோ ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணுவோம். காலையில ஃபோன் பண்றாங்க, என்னப்பா சத்தம் போதாங்கிறாங்க காலையில எடுத்தோடனே.
தமிழ் செல்வம்
தெரிலப்பா எனக்கு எதுவுமே தெரில, யாரு ஃபோன் வந்துச்சு என்ன வந்துச்சு தெரியலங்க.
MAVATHUR 11, KALUGUR 5. முன்னிலையில் குட்டி பாய்ஸ் மாவத்தூர்
பாண்டி போடலாங்க மதுரை.
ஹலோ,
5-11.
அடுத்த கட்ட ஆட்டமானது KMS Telungampatti Karuppasamy Thenkaniyur தங்களது அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கிருஷ்ணமூர்த்தி மாமா அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்த கட்ட ஆட்டமானது KMS Telungampatti Karuppasamy Thenkaniyur ஆகிய இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய RPF Krishnamurthy சித்தப்பா அவர்களை பச்சைக்குறை ஊழல் பை சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஏன்டா மாறியாச்சா? ஆ, இப்போ இங்கே ரீசெண்டாக ஒரு மேட்ச் விட்டாங்க.
ஹலோ,
அதான் ஏய் வீணா வெயிட் பண்ணிக்கிறான். 45, 52, 50. மணிக்கு நம்ம 5. அவன் 50 தான். நானும் பார்த்துருக்கேனே நானும். என்ன மாப்பிள்ள வேட்டாங்க வேட்டானா? நாளைக்கா? வரல வரல. நம்ம ஊரில் முன்னாடி போவாங்க இல்லை, அது மணிக்கு அழகு போவாங்க, எல்லாம் போவாங்க எல்லாம். எத்தனை மேட்ச் பெரிய ஆளு.
காலிறுதி தோல்வியை தழுவும் அணியினருக்கு தெய்வ திரு செல்லன் அவர்கள் நினைவு கோப்பையை வழங்க வருகை எஸ் ஆனந்தவேல் மாதா உட்கர்விங் வண்டிக்காரர் பண்ணை kuthraikuthipatti அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். அவர்கள் மேடைக்கு வருமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். காலிறுதியில் தோல்வியை தழுவும் அணியினருக்கு செல்லன் அவர்களின் நினைவு கோப்பையை வழங்க வருகையிருக்கும் எஸ் ஆனந்தவேல் மாதா உட்கர்வி வண்டிக்காரர் பண்ணை kuthraikuthipatti அவர்களை விழா மேடைக்கு வருமாறு
கையுறா
ஹலோ,
கேட்டுக்கொள்கிறோம்.
12-7.
எங்களுக்கு வருடா வருடம் காலேஜில் தோல்வியுறும் அணியினருக்கு சிறப்பு கோப்பை வழங்கும் ஸ்ரீ ஆனந்தவேல் வண்டிக்காரர் பண்ணை ஆனந்தவேல் மச்சான் அவர்களை பச்சைக்குறை ஊழல் பை சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
சீனு நான் ரைட்
எங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அன்பளிப்பு அளித்த நட்பின் சாம்ராஜ்யம் அற்புதம் ஜல்லிக்கட்டு நாயகன் AM சந்தை வியாபாரி உடையாப்பட்டி அவர்களை பச்சைக்குறை ஊராளி சார்பாக கடைசி 4 நிமிடம் பச்சைக்குறை ஊராளி சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
சவர விடுற அடிதான் எல்லாத்துக்கும் அடிதான்.
உடச்சுனா அப்படியே பட்டுன்னு விழுந்துருவேன்.
தண்ணி
நான்
நான் அடி வாங்கிக்கிறேன். ரைட்டா.
ரைட்டா ரைட்டா பிள்ளைய பார்க்கறதுக்கு நான் தப்பா நீதான்டா சொல்லு.
12-8 முன்னிலையில் MAVATHUR.
எங்களுக்கு வருடா வருடம் கால் இருந்து தோல் அணியினருக்கு சிறப்பு கோப்பை வழங்கிய ஸ்ரீ ஆனந்த மச்சான் அவர்களுக்கு சண்முகன் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிப்பார். முதல்ல ஒரு போட்டோ எடுத்து பழகுங்க.
ஆட்டமுடிய கடைசி 3 நிமிடம்.
எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 1001 வழங்க வருகிறதற்கும் எஸ் கணேசன் குருந்தங்காலப்பட்டி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 1001 வழங்க வருகிறதற்கும் எஸ் கணேசன் குருந்தங்காலப்பட்டி அவர்களை
பழனிசாமி அன்சன் செல்வம் அவர்களுக்கு தமிழ்ச்செல்வம் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிப்பார்.
வருக வருக என அன்போடு வருகிறோம்.
மாப்பிள
அண்ணன் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மச்சான் வாங்க மச்சான். எங்கள் அழைப்பினை ஏற்று எங்களுக்கு தொடர்ந்து 5 ஆண்டு வழங்காக சிறப்பு பரிசினை வழங்கிக் கொண்டிருக்கும் கணேஷ் மச்சான் குருந்தகாலப்பட்டி அவர்களை பச்சைக்குறை ஊராட்சி சார்பாக வருக வருக உட்கார் மச்சான், வருக வருக என வரவேற்கின்றோம்.
மேல மேல தூக்காத. அப்படி அவ்வளோ. ஜூம் பண்ணு பாரு.
இரு அணிகளும் சம புள்ளிகள் 12-12.
ஏ இருக்குன்னா இருக்குன்னு சொல்லு, இல்லைன்னு சொல்லுங்க.
ஆட்டமுடிய கடைசி 2 நிமிடம்.
லைன் பேரு தம்பி சேதுபதி கரெக்டா பாத்துக்க. கடைசி மினிட்ஸ்.
கடைசி நேரத்துல தடவை.
மாப்பிள்ள என்ன டிஸ்கோ லைக்க போட்டு விடுங்க. இங்க பாருங்க.
சிறப்பான ராய். ப்ரோ ப்ரோ இருங்க, ஒரு ஆள் இருங்க, ஒரு ஆள் கேளுங்க, சொல்லுவாங்க இருங்க. அபிஷியல் டைம் ப்ரோ, ஒரு ஆள் கேளுங்க. 5 பாயிண்ட். சிறப்பான ஒரு ஆட்டம். 5 வெற்றி புள்ளிகள். சிறப்பான ரைட். ஏழாம் நம்பர் அவர்களுக்கு ஏழாம் நம்பர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஆட்டம்
ஆடக்கூடிய கடைசி ஒரு நிமிடம்.
13-17 முன்னிலையில் MAVATHUR. 13-18 முன்னிலையில் MAVATHUR.
சிறப்பாக விளையாடி தோல்வி தள்ளிய KALUGUR அணிகளுக்கு பச்சை.